ஆனா ஒரு வருஷத்துல நான் உயிரோட இருந்தா அம்மா கட்டாயம் நான் உனக்காக வருவேன். இவ்வளவு காசை கொட்டி சாகுறதுக்கு கொண்டு வந்து விட்டுட்டாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்தாம் மாதம் நாலாம் தேதி ஸ்ரீலங்கா எம்பசி ஊடாக ஏர்போர்ட் ஊடாக ரஷ்யாவுக்கு போனவர். விசிட் விசாவில் பிரான்ஸ்ன்றதுக்காக ஏஜென்சியிடம் காசு கொடுத்து போனவர்.
Hello Mr.Cringe, இந்த மாதிரி வீடியோவில் சந்திக்கிறதுல சந்தோஷமா இருக்கு. எங்கள் இளைஞர்கள் எல்லாருக்குமே இப்போ ஒரு இப்போ மட்டும் இல்லை, அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் வந்து வெளிநாட்டு மோகம் ஒன்று இருக்கு. அங்கே அவனை சம்பாதிக்கலாம், குடும்ப பிரச்சனை எல்லாம் தீந்துடும். ஒரு ஆக்களும் வெளிநாட்டுக்கு போக போக யோசிக்கிற வந்து அந்த ஆடம்பரமான வாழ்க்கை, அதில் தாண்டி எப்படியாச்சும் நாங்கள் இருக்கிற வாழ்க்கையில இருந்து வெளியில வந்துருவோமா, ஏதாச்சும் நல்லா நடக்குமாங்கிற குடும்பம் நாலு பேர் மதிக்கிற மாதிரி வந்துருமான்றதுக்காக தான் வந்து வெளிநாட்டு வாழ்க்கையை விரும்பியோ விரும்பாமலோ எத்தனையோ இளைஞர்கள் போய் கொண்டிருக்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து இந்த ஏஜென்சி மூலமாக ஒர்க் விசான்னு சொல்லி எத்தனையோ இளைஞர்கள் யுவதிகள் எல்லாருமே வந்து போய் கொண்டிருக்கிறாங்க. இதுல நல்ல மாதிரி செயற்பட்டு உரிய முறையிலோ உரிய ஒர்க் விசாவோட நல்லா வந்தாக்கள் இருக்கிறாங்க. அதை தாண்டி இது ஒரு கொஞ்சம் மட்டும் சொன்னா அதை தாண்டி ஏதோ ஒரு விதத்துல சிக்கப்பட்டு இனிமேல் இந்த வெளிநாட்டு வாழ்க்கையை வேண்டாமராப்பா என்று சொல்லி இடைக்குள்ள அந்த கள்ளத்தனமா போயிரேக்க உயிரை விட்டார்களும் இருக்கிறாங்க. அந்த விதத்துல பாக்கிக்க வந்து இப்ப தற்சமயம் ஒரு பிரச்சனை வந்து ஒரு ஏஜென்சியால ஸ்ரீலங்கா ஏர்போர்ட்டால தான் அனுப்பியிருக்காங்க. பிரான்ஸ்ல ஒர்க் விசா இருக்குன்னு சொல்லி இங்க இருந்து இங்க இருந்து ரஷ்யாவுக்கு போய் அங்க இருந்து அடுத்த கட்டமாக பிரான்ஸுக்கு போகணும் ஒர்க் விசா இருக்குன்னு சொல்லி ஒரு நிறுவனத்தால, குறிப்பிட்ட ஒரு நிறுவனத்தால அவங்க அனுப்பப்பட்டிருக்கிறாங்க. அதுவும் இப்ப பத்தாம் மாசம், இந்த வருஷம் பத்தாம் மாசம் தான் போயிருக்கணும். இதுல முல்லைத்தீவை சேர்ந்த இளைஞர், குருநகரை சேர்ந்த இளைஞர், நெல்லியடியை சேர்ந்த இளைஞர், இவர்கள் எல்லாம் போயிருக்கணும். எல்லாருமே இருபத்தஞ்சு முப்பது வயசுக்கு உட்பட்ட ஆட்கள் தான். ஆனா என்னன்னா உக்ரைனோட போருக்காக இவர்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறார். அதாவது சட்டவிரோதமாக, அதாவது இவர்களது விருப்பம் இல்லாம கட்டாயபூர்வமாக அங்கு அவர்கள் இராணுவத்தில் இணைக்கப்பட்டிருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் வந்து இந்த ஏஜென்சியாக்கள் தான். அண்மையில் அந்த இப்ப தற்சமயம் வந்து தான் அந்த ஆடியோ ரிலீஸ் ஆகிருக்கு. ஒரு இராணுவ வீரருடைய போன்ல இருந்து ஒரு வாய்ஸ் கிளிப் வந்து வீட்டுக்காரருக்கு போட்டிருக்கணும், எப்படியாச்சும் எங்களை மீட்குமாறு.
மச்சி, நான் கடைசியா இந்த மெசேஜ் ஒன்று போடுறேன். நான் ஒரு வருஷம் ஒன்றும் செய்யலாது என்னால. கொண்டு வந்து மாட்டி விட்டுட்டாங்க போல கிடக்கு, ஒன்றும் செய்யலாதான் கட்டத்துல நிக்கிறேன் போல. ஆனா ஒரு வருஷத்துல நான் உயிரோட இருந்தா அம்மா கட்டாயம் நான் உனக்காக வருவேன். இவ்வளவு காசை கொட்டி சாகுறதுக்கு கொண்டு வந்து விட்டுட்டாங்க.
ஏன்னு சொன்னா ஒர்க் விசா இருக்கு, உறுதியா இருக்குன்னு சொல்லி நம்பி போன இளைஞர்கள் அந்த இடத்துல வச்சு ராணுவ பயிற்சி மேற்கொண்டிருக்கிறாங்க. ஏன்னு சொன்னா அடுத்த கட்டத்துக்கு இந்த நாட்டுல வந்து அப்படி ஒரு ட்ரைனிங் ஒன்று இருக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்க வாண்டட்டா விருப்பம் இல்லாம போர்ல இறக்கப்பட்டிருக்கிறாங்க. இது உண்மையாவே வந்து இந்த மாதிரி செயல்களால உண்மையாகவே வெளிநாட்டுக்கு அப்ரூவல் எடுத்து செஞ்சு கொண்டிருக்கிற ஏஜென்சி ஆக்களுக்கும் எம்பசி ஆக்களுக்கும் வந்து ஒரு ஒரு பயம் ஒன்று வருது, மக்கள் மத்தியில் இதை நம்பி போகலாமா கொள்ளலாமா என்று சொல்லி. அப்ப அந்த விதத்துல வந்து இந்த விஷயம் வந்து வைரலா போகணும், எப்படியாச்சும் முடிவு கிடைக்கணும்னு சொல்லிட்டு அவன் இந்த வீட்டுக்காரர்கள் எல்லாமே முயற்சி செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. சமூக ஊடகங்கள்லையும் இது வந்து பரவலா பேசப்பட்டு இருக்கு. என்ன முடிவு கிடைக்க போகணும்னு தெரியல. உண்மையிலேயே அந்த ஏஜென்சி சரியான முறையில அங்க அனுப்புவதற்கு முயற்சி செய்து அவர்கள் காலத்தின் கட்டாயத்தால் ஒரு சில விதிகள் மாறும், அப்படி எதேச்சியாக இதுக்குள்ள மாட்டப்பட்டிருந்தாங்க அரசாங்கம் ஏதாச்சும் முடிவெடுக்கிறதுக்கு அவர்களை மீட்கிறதுக்கு எவ்வளவோ சந்தர்ப்பம் இருக்குது. ஆனால் எப்படியாச்சும் போகணும் என்று சட்டவிரோதமாக ஏதாச்சும் ஃபேக்கா ஏதாச்சும் சான்றிதழ்களோ இல்லாட்டி சர்டிபிகேட் அதெல்லாம் ஏற்பாடு செஞ்சு போயிருந்தாங்கன்னு சொன்னா இது ஒரு பெரிய ஒரு குற்ற செயலாகவும் மீட்கிறதுக்கு பெரிய ஒரு பாரதூரமான, அதாவது ஏலாம போற நிலைமையும் இருக்கும். இதுல எது சரி எது பிள்ளைன்னு சொல்லி விவாதிக்க இயலாம கிடக்குது. தற்சமயம் அவன் குடும்பத்தார் எல்லாரும் கண்ணீர்ல மூழ்கி இருக்கணும். அந்த பெரியவன் சொல்ற எத்தனையோ லட்சம் செலவழிச்சு போனாங்கடா, இனிமேல் நான் இனி வருவனோ தெரியாது, இவ்வளவு காசு செலவழிச்சு நான் நல்லா வருவேன்ற ஒரு நம்பிக்கையோட போயிருக்கிறேன். ஆனா என்ன, நான் செத்துருவனோ கண் கலங்கி வாய்ஸ் கிளிப் கொண்டு அனுப்பி இருக்கிறாங்க. பார்ப்போம். இளைஞர்கள் எல்லாருமே இந்த இடத்துல நான் ஒன்றுதான் சொல்றேன், நல்ல விதமா அந்த இளைஞர்கள் ஒரு ஆபத்துமே இல்லாம ஒரு பிரச்சனையும் இல்லாம திரும்பி வரணும். அதான் எல்லா மனசு உண்மையாவே அந்த அவர்களை நம்பி இருக்கின்ற குடும்பத்துக்கு இது ஒரு இவர்கள் ஒரு முதுகெலும்பாகத்தான் அங்க போயிருக்கிறார்கள். ஏண்டா எப்படியாச்சும் முன்னுக்கு வந்துருவோம், ஏதாச்சும் செஞ்சிடலாம் என்று சொல்லி எல்லாம் கஷ்டப்பட்டார்கள்லாம் எப்படியாச்சும் கடனை கடனை ஏண்டா பணம் இருக்கிறார்கள் வெளிநாட்டுக்கு போகணும் என்று ஆசைப்படுறதை விட பணம் இல்லாத ஆட்கள் எப்படியாச்சும் கடனை கடனை வாங்கியாச்சும் போயிடுவோம் என்ற ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்கு. அப்ப அவர்கள் நல்லபடியா திரும்பி வரணும். அதுக்காக இளைஞர்கள் நீங்க வெளிநாட்டுக்கு போறது கொள்றது உழைக்கணும், குடும்பத்தை காப்பாற்றணும், எல்லாமே சரியான ஒன்றுதான். ஆனால் தயவு செஞ்சு யாரோட யாருண்ட முயற்சியால போறீங்க, அந்த ஏஜென்சி எப்படி இருக்கு, அந்த எம்பசி இருக்குன்னு சொல்லி வடிவா தெளிவா ஆராய்ஞ்சிட்டு போறது நல்லா இருக்கிறேன். என்ன சொன்னா நாளைக்கு காசு ஏதாச்சும் இருந்தா கூட சம்பாதிச்சு கொள்ளலாம். ஆனாங்கிற உயிரோ வாழ்க்கையே இல்லாத போற இடத்திற்கு இல்லாட்டிங்கிற காலம் வந்து ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இங்கேருந்தே போகாத அளவுக்கு என்ன நடக்குன்னே தெரியாத அளவுக்கு மாறி விட்டேன்னு சொன்னா ஒன்றுமே செய்யலாது. அப்ப வெளிநாட்டுக்கு போறதோ இல்லாட்டி இங்க நல்ல ஏஜென்சி ஆக்கள் இல்லையோ, ஒழுங்கான ஒர்க் விசா ஒர்க் பர்மிட்ல ஆக்கள் அனுப்புற இல்லையோ என்று நான் குற்றம் சாட்டவில்லை. அனுப்புகிறார்கள். ஆனால் போலியான நடவடிக்கைகள் இவ்வாறு செய்கிறார்களும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். தயவு செஞ்சு அவதானம் இருங்கள். இதுல வந்து அந்த ஏஜென்சி ஆக்கள் விட்ட பிள்ளைதான் அவர்கள் ஒரு அவர்களுடைய சுயலாபத்துக்காக இந்த இளைஞர்கள் வந்து பலிக்கிரையாகப்பட்டிருக்கிறார்கள் என்ற மாதிரி தான் போய்கொண்டிருக்கிறது. இந்த வெளிநாடு என்று வரும்போது எத்தனையோ கவன கலைப்பான்கள் இடைக்க வந்து வந்து போகும், பார்த்து பக்குவமா செயல்படுங்க. இது மட்டும் இல்லாம இப்ப வெளிநாட்டு வேலை வாய்ப்பு வந்து பரவலா எல்லாருமே அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இதுல எந்தெந்த ஏஜென்சி எந்தெந்த நிறுவனங்கள் எது இலங்கையுடைய உத்தியோகபூர்வமான சான்றிதழோட அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனமா இருக்குன்னு சொல்லி கூடிய சீக்கிரம் ஒரு வீடியோல போற பார்க்கிறேன். இந்த வீடியோ வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ நம்ம எடுத்துக்கொள்ளலாம். பார்த்து பக்குவமா இளைஞர்கள் யுவதிகள் யாரா இருந்தாலும் செயல்படுங்க. ஓகே, இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கலாம்.